तेजस्विनापदेधमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः।
எமது உறவுகளை இழந்த எல்லோருக்கும் ஆத்ம சாந்தி பிரார்த்தனை நிகழ்த்திவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம். இப்பிரதேசத்திலேயே முக்கியமாக சிறந்த ஒரு சகோதரர் தான் தவராஜா அண்ணன் அவர்கள். கூடுதலாக அவர் இந்த பகுதியில் எல்லோரையும் நேசித்து வாழ்ந்த ஒருவர். குடும்பமாக அன்பாக ஒரு ஆண் மகனையும் ஒரு ஆண் மகள் பெண் மகளையும் ஒன்று
தம்பி தம்பி ரெண்டு பேர் தம்பி
இரண்டு சகோதரர்களும் ஒரு சகோதரிகளையும் ஈன்றெடுத்த இந்த தவராஜா அவர்கள் குடும்பத்தினவர்கள் சமுத்திரத்தில் சங்கமமாயிருந்தார்கள்.
சூரிய
அதனோடு இணைந்ததாக திரு சிவனராஜா சிவநேச ராஜா குடும்பத்தவர்களும் இறைவனடி சேர்ந்தார்கள். இந்த நினைவாக இந்த தண்ணீர் பந்தல் இந்த சமூகத்துக்கு ஒரு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றது. இங்கே எல்லாம் உவர் நீர் தான் கூடுதலாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில இந்த இடத்துல இந்த பிரதேசத்தில ஒரு நன்னீரை மிகுந்த சிரமத்தின் மத்தியில் இது ஒரு அனர்த்த முகாமைத்துவ பிரிவுக்கு உட்பட்ட பிரதேசம். இதில் யாரும் வாடி கட்டவும் முடியாது, மரம் நாட்ட முடியாது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையில ஒரு நல்ல நோக்கம் கருதி மேலதிகாரிகள் அனுமதியோடு முறைப்படி இந்த அமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். இதை நாம் செய்ய வேண்டிய கைங்கரியம். இதை கூடுதலாக குடிநீருக்கு மட்டும் பயன்படுத்தினால் அது ஒரு பிரயோசனமாக இருக்கும். நீர் இப்போது சிக்கனம். பெட்ரோலுக்கு லைன்ல நின்றோம். அண்மை காலமாக ஒரு மாதமாக தண்ணிக்கு லைன்ல நின்ற காலம் நாம் எல்லாம் அனுபவித்தோம். அப்படியான ஒரு சூழ்நிலையில இது உருவாக்கப்பட்டிருப்பது ஒரு சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற பெருமதி வாய்ந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த மோசமடைந்த உறவுகளுக்கு இந்த இடத்தில் நாம பிரார்த்திப்பதோடு அவர்கள் விட்டு சென்ற பணியை தம்பி லவன் ஊடாக செய்து கொண்டிருக்கின்றார். அவர் ராவணா என்ற அமைப்பை ஏற்படுத்தி அண்மையில் வெள்ள அனர்த்தத்தின் போது உயிரை துச்சமென மதிச்சு அந்த அவர்கள் நண்பர் குலாம் பிற மத சகோதரர்களை காப்பாற்றிய விதம், உடல்களை கண்டெடுத்த விதம் சர்வதேசம் வரை சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம். அவ்வாறான ஒரு துணிஞ்ச வீரன் தம்பி லவன் அவர்கள். அவர்கள் இந்த பிரதேசத்துக்கு நிறைய சேவை செய்கின்றார். அல்ல எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். அவை இவ்வாறான ஒன்று கிடைக்கப்பெற்றது நமக்கு சந்தோஷம். நாங்களும் எமது ஆலய அரங்கா ஆலயங்கள் சார்பாகவும் இந்து சமய விருத்தி சங்கம் சார்பாகவும் இந்த சமூகத்தின் சார்பாக அந்த அவர்களுக்கு நன்றியை கூறி இதனை அடுத்து சகோதரர் ஜெயகோபன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். அவர்களும் ஒரு சில வார்த்தைகளுக்காக.
இது ஒரு நிலைப்படுத்தப்பட்ட ஒரு தினசரி தண்ணீர் வழங்குகின்ற ஒரு இடமாக கருதப்பட்டாலும் ஒரு விடயத்துக்கு நாங்கள் ஒரு மிஸ்டீவாக அமைக்கின்ற பொழுது அது ஒரு ஏதாவது இருந்தால் ஒரு வெள்ளோட்டம் ஒன்று செய்யப்படும். அந்த அடிப்படையில் ஒரு பெரிய விடயம் ஒன்று செய்யப்பட்டு அது நிலைபெறான ஒரு இடமாத்துக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது என்றுதான் என்னால் கருத முடிகின்றது. ஏனென்று சொன்னால் எமது கிராமம் தண்ணி இல்லாமல் தட்டுப்பட்ட காலத்திலே தம்பி தவராஜானன் அவர்களுடைய அமர தவராஜானன் அவர்களுடைய புதல்வன் தம்பி லவன் அவர்கள் அவருடைய தலைமையிலே ஒரு புறப்பட்ட அந்த இளைஞர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த கிராமத்துக்கு நீர் வழங்கி கொண்டிருந்தார்கள். அதற்கு மேலாக பல ஒருவரான வேறான விடயங்களை எல்லாம் இந்த சமூகத்துக்கு நல்கி இருந்தார்கள். அந்த நீர் வழங்கின அந்த நேரம் அவருடைய மனதில் தோன்றிய அந்த உத்வேகம் நிலையான ஒரு இடத்திலே இது வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது ஒரு ஆரம்பம் என்றுதான் என்னால் கருத முடிகின்றது. இதை வைத்து இன்னும் பல விடயங்கள் அவரால் சாதிக்க இருக்கின்றது என்றுதான் கருத முடிகிறது. உண்மையிலேயே இந்த பிரதேசத்திலே சுனாமி திடீரென்று வந்த பொழுது, சுனாமி அனர்த்தம் ஒன்று ஏற்பட்ட பொழுது பல உயிர்கள் சாவு கொள்ளப்பட்டது, பல குடும்பங்கள் நிற்கதியாக நல்கியது, பல வடுக்களோடு மனிதர்கள் அது உணர்கின்றவர்கள் இதுதான் புரியும். பெரும்பாலும் இந்த அளவின் அது அளவு அதனுடைய அளவு மிகவும் பெருமையான பெரிய அளவான ஒரு வேதனைகள். அந்த வேதனைகளோடு பலர் இங்கு தங்களுடைய வாழ்வியலிலே அந்த வெறுப்போடு அதே நேரம் அதனை ஒரு பாசிட்டிவாக ஒரு தன் வாழ்வியலுக்கு ஒரு இதான விடயமாக மாற்றிக்கொண்டு வாழ்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் நான் லவன் தம்பியை பார்க்கிறேன். என்னென்று சொன்னால் அவருடைய அந்த வேதனைகளை ஒரு ஒரு ஓட்டாக மாற்றி கொண்டார், மாற்றி கொண்டு வாழ்ந்து போல. இல்லாட்டி வேற யாரும் பண்ணி சொல்லிச்சுன்னா அம்மா அப்படி நான் போயிட்டாங்க பொருஷாகி சும்மா போதை வச்சு அதுகளில் போய் வாழ்க்கை அப்படி தொடங்கி அதையே மாற்றி அதே வச்சு அம்மா அப்பா இதால ஒரு விடயங்களை செஞ்சு கொண்டு போகணுன்ற அந்த உணர்வு, அந்த உணர்வு வெறும் பெரிய விடயம். இவ்வாறான விடயங்களுக்கு அப்பால் அந்த உணர்வு தோன்றியது பெரிய விடயம். அவர்கள் இப்ப தவறான எப்படி வாழ்ந்திப்பார் என்றது நூறு எங்களுக்கு அறிய முடியாமல் விட்டார்கள். அவருடைய சகோதரங்கள் உதாரணத்துக்கு தங்கராணியக்கா அவருடைய வாழ்க்கை, அவர் செய்கின்ற சேவைகள் சமூகத்துக்கு, அவருடைய அந்த மகளிர்களை இணைத்துக் கொண்டு அவர்களை முன்னோக்கி நடத்துறதுக்காக பாடுபடுற விடயங்கள் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று சொன்னா அவ வைத்து அவர் எப்படி அவருடைய மனதில் இருந்திருக்கிறது உணர முடியும். அதேபோல அவருடைய குடும்பத்திலே இன்றைக்கு ஒரு வைத்திய நிபுணர் கூட இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமோ தெரியல, ஒரு பிரபலியமான வைத்திய நிபுணர் அவருடைய சகோதரியுடைய நினைக்கிறேன்.
அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அளவுக்கு அவர்கள் அந்த மறைமுகமாக ஒரு மிகச்சிறந்த குடும்பமாக பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே ஒரு பல வடுக்களை சுமந்த ஒரு தம்பி இவ்வாறான விடயங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது பாராட்டுக்குரியது. உண்மையாக மனதார பாராட்டுகின்றோம். இவ்வாறான செயல்களை இது ஒரு அடிப்படையாக கொண்டு பெரிய விடயங்கள் இங்கே இந்த இடத்திலே இந்த பிரதேசங்களில் இடம்பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்தி பாராட்டி, அதே நேரம் இந்த இடம் வந்து உண்மையிலேயே அவர் தேவனையா கொடுக்கின்றது போல இந்த இடம் வந்து எப்படி வா இருந்த இடம் என்று சொன்னா ஒரு மனிதன் மன நிம்மதியோட வந்து ஒரு படுக்கக்கூடிய, நாங்கள் ஆண்கள பகுதியில் வாழ்ந்தாலும் கொஞ்சம் உறங்கக்கூடிய ஒரு இடம். இந்த வீடுகளுக்குள்ளெல்லாம் தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தார்கள். அந்த மர சின்ன மர நிழல்களுக்குள்ள நாங்கள் படுத்திருக்கோம். வந்து ஒரு நிம்மதியான ஒரு ஒரு நல்ல ஒரு மன ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், பிரதேசமாக மிகவும் நெருக்கடியாக மக்கள் தெரிந்து வாழ்ந்த ஒரு இடமாகவும், அந்நேரம் அந்யோன்யமாக சமூக அந்யோன்யமாக கூடிய அளவுக்கு அந்யோன்யமாக வாழ்ந்த ஒரு பிரதேசமாக இந்த இந்த சுனாமியால் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்ட பிரதேசம் இருந்தது என்று நம்பிக்கை இல்லை. ஏன்னா சமூக ஒன்றிணைப்பு கூட இருந்தது. பக்கத்து வீட்டில் சமைக்கிற கறி இங்கே வரும் என்ற அந்த இணைப்பு நிலைபெறாக இருந்த ஒரு பிரதேசம் உண்மையில் அழிக்கப்பட்டது. வந்து பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு வேதனையாகவும் கவலையாகவும் இருந்தது. உயிர்கள் இதுக்கு அப்பால இயற்கைகள் அழிவுகளையும் எல்லாத்தையும் பார்க்கின்ற பொழுது வேதனையெல்லாம் இருபது வருடத்துக்கு முதல் கடந்து வந்து விட்டோம். அதற்றை அவற்றை நமக்கு நமது மக்களுக்கு முற்போக வாழ் மாற்றிக்கொண்டு செயற்பட்டு வாழ்வதை தவிர இறைவன் விதித்த விதியில் வேறு வழியில்லை என்ற அடிப்படையில் செய்து கொண்டிருக்கிறோம். தம்பி லவன் அவர்களை பாராட்டி.